யார் ஜெயிச்சா அவங்க குடும்பம் தான் ஜெயிக்கிறவங்க தான் இது பண்ண போறாங்க. நாங்கள் விவசாயி வேலைக்கு போனால் சாப்பாடு, இல்லைன்னா பட்னி.
அவ்வளோ பேர் சாப்பிட்றான், 10 பைசா கொடுக்க மாட்டான், ஓட்டு போடுறான் அன்னைக்கு.
பொம்பளைக்கு சலுக்கு செய்யல இல்ல, பணம்லாம் கொடுக்குறாருல்ல, அப்புறம் அதுக்கு மேல என்ன கொடுக்குறது? அவர் தான் வர்றார்.
இவங்களுக்கு அதிமுக பொறுத்தளவுக்கு பாமகவும் பாஜகவும் வலுவான கூட்டணி. அந்த கூட்டணி அவங்க அமைக்க தவறுன்றனால தான் அவங்க தோல்வியை சந்திச்சாங்க.
கட்சிக்காரங்களே பயங்கரமாக திட்டுறாங்க
எடப்பாடி அவர்களை.
ஆட்சியில் இருக்குமோ அவங்க தான் வந்து ஜெயிக்கணும். திமுக தான் ஜெயிக்கணும்.
திமுக தான் வரும்.
மாம்பழம் தான்.
வந்து பழைய ஏடிஎம்கே வந்தால் ஒழிய ஆட்சி பிடிக்க முடியும்.
நான் வந்து அண்ணா திமுக, மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவேன்.
யாருமே வாழவே முடியாது.
ஏன், என்ன காரணம்?
சரக்கு விலை அதிகமாச்சுன்னா
போட்டிட்டு இருக்கணும். போட்டிட்டா நாலாவது இடம் போயிருக்குன்னு சொன்னேன்ல.
அந்த ரெட்டால நிற்கல, ரெட்டாலனா ரெட்டாலைக்கு போடுவோம், இல்லை இருந்தாலும் நாம் தமிழ் கட்சி.
பாமக வெற்றி.
பாமக தான்.
ஆமாம்.
என்ன காரணம்?
எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்க, எங்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகம்.
பாமக போட்டியிடுது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது தலைவர். dmk மட்டும் தான் ஜெயிக்கும். விக்கிரவாண்டி கோட்டை.
இடத்தினால எதையும் சொல்ல முடியாது. கருத்து கணிப்பு எவன் பணம் கூட போனா அவன் ஜெயிப்பான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி இறப்பிற்கு பிறகு விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் மும்முனை போட்டியாக திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி மும்முனை போட்டியாக போட்டியிடுது. இந்த மும்முனை போட்டிக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, யாருக்கு தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மை கள நிலவரத்தை நம்ம களத்திலே போய் சந்திக்க போறோம். வாங்க போலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கு ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு. யாருக்கு வெற்றி வாய்ப்புன்னு? குறிப்பா மும்முனை போட்டியா நடக்குது, இல்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
நான் திமுக காரன், திமுக தான் வெற்றின்னு சொல்லுவேன்.
திமுக தான். ஏன் மத்த 2 பேர் போட்டிடுறாங்க, அவங்களுக்கு எப்படி வெற்றி வாய்ப்பு இல்லையா?
விக்கிரவாண்டியை பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு கோட்டையாயிருச்சு.
திமுக கோட்டையாயிருச்சு. ஆனா திமுக ஜெயிக்கும். என்ன காரணம்?
என்னுடைய கருத்து அவ்வளவுதான்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்பத்தி நிலைமைக்கு நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமா.
இல்ல யாரு ஜெயிக்கலாம்
அது கூட நமக்கு தெரியாது. அந்த பாஸ்ல நாங்க இல்ல. அந்த பாஸ்ல இருக்கிறவங்கள கேளு.
இல்ல ஏன் என்ன காரணம்? வெறுப்புல பேசுறீங்களா என்ன காரணம்?
அப்படி இல்லைங்க. அதுக்குன்னு கட்சி வளர்றவங்க, அதுக்குன்னு சாப்பிட்றவங்க, அதுக்குன்னு செயலாளர் ஆகிறாங்க, பொருளாளர் ஆகிறாங்க, தலைவர் ஆகிறாங்க. அவங்க சாப்பிட்றாங்க, அவங்க சாப்பிட்றவங்க போட்டுறாங்க.
நீங்க ஓட்டு போட மாட்டீங்களா?
நாங்க ஓட்டு போடுவோம்னு நீ கேட்கக்கூடாது. அத்தை நீ போடுவோம் போடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ பேர் சாப்பிட்றான், 10 பைசா கொடுக்க மாட்டான், ஓட்டு போடுறான் அன்னைக்கு.
உங்களுக்கு அதான் வருத்தமா?
அது நான் சொல்ல முடியாது.
இல்ல இல்லையா, உங்களுக்கு இதான் வருத்தமா?
யார் வந்தாலும் நான் சொல்ல மாட்டேங்க.
இல்ல யார் ஜெயிப்பா? திமுக ஜெயிக்குமா?
ஜெயிக்கும். அவங்கவுங்க பிழைக்க தான் சார் பாக்குறாங்க. நாங்கள் விவசாயி எல்லா விலையும் ஏறி போச்சு, தக்காளி விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு. என்ன கூட பண்ணலாம் சொல்லுங்க.
ரேஷனில் அரிசி கொட்டை அரிசி போடுறாங்க. அதை வாங்கி அரிசி விலை தான் ஏறி போச்சே. அந்த கொட்டை அரிசியை வாங்கி எப்படி சாப்பிட்றது? மனுஷர் கீழே தான் கொட்டுறாங்க, புழு தள்ளுது அந்த கொட்டை அரிசியில், எப்படி சாப்பிட்றது? அரிசி விலை இன்னைக்கு 55 ரூபாய் சொல்கிறான். நொய்யை பூ நொய்யை 55 ரூபாய் சொல்கிறான். அது எப்படி வச்சுக்கின்னு சாப்பிட்றது? தக்காளி 80 ரூபாய் கிலோ. அது என்ன கொடுத்தன மாட்டுறது? யார் ஜெயிச்சா அவங்கவுங்க குடும்பம் தான் ஜெயிக்கிறவங்க தான் இது பண்ண போகிறாங்க. நாங்கள் விவசாயி, வேலை போனால் பட்னி, வேலைக்கு போனால் சாப்பாடு, இல்லைன்னா பட்னி.
அப்ப அது ஓகே தான். நீங்க ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு போடுறேன்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சூரியனுக்கு தான் போடுறேன்.
சூரியனுக்கு தான் போடுவீங்க.
ஆமாம்.
இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சூரியனுக்கு தான் ஓட்டு போடுவீங்க.
அப்போ ஆமாம்.
என்ன காரணம், ஏன் சூரியனுக்கு ஓட்டு போடுவீங்க?
எதனா செய்வாருன்னு தான் போடுறோம்.
1000 ரூபா 1000 ரூபா உற்பத்தி வாங்குறீங்களா?
ஆ, வாங்குறேன்.
வாங்குறீங்க.
வாங்குறேன்.
பஸ்ல ஃப்ரீயா போறீங்களா?
போகிறேன்.
அதனால போடுவீங்க.
ஆமாம்.
இப்போதைக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க ஜெயிச்சாதான் வந்து மக்களுக்கு வந்து பயன்பெறும். அதனால் வந்து இங்கே திமுக தான் வெற்றி வாய்ப்பு அதிகம்.
ஏன் மற்றவங்க ஜெயிச்சா எப்படி?
இப்போதைக்கு வந்து தளபதி அவர் தான் ஆட்சியில் இருக்காங்க. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க தான் வந்து ஜெயிக்கணும், திமுக தான் ஜெயிக்கணும்.
அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
ஏன் மற்ற வேட்பாளர் வந்து அந்த அளவுக்கு வலிமையா இல்லையா அப்படிங்க?
திமுக தான் வரும், திமுக தான் வரும்.
எப்படி சொல்றீங்க?
சூரிய பகவானை வச்சு சொல்கிறான். அவர் நல்லவரோ கெட்டவரோ அது அப்பாலப்பட்ட பிரச்சனை. ஆனால் அவர் தான் வரணும்.
எதுக்கு வரணும்?
பொம்பளைக்கு சலுக்கு செய்கிறாருல்ல, பஸ்ஸு செலவெல்லாம் பண்ணுறாருல்ல, ரேஷனு கடையில் அவங்களுக்கு சலுக்கு செய்கிறாருல்ல, பணம்லாம் கொடுக்குறாருல்ல, பணம்லாம் கொடுக்குறாருல்ல, அப்புறம் என்ன அதுக்கு மேலே என்ன கொடுக்குறது?
அதனால ஜெயிப்பாரு.
அவர் தான் வருது, அவர் தான் உண்மையே.
மத்தவங்க போட்டிடுறாங்களா? பாமக சார்பா anbumani போட்டிடுறாரு.
எனக்கு anbumani பொன்மணி எல்லாம் எனக்கு தேவையில்லை. அவர் தான் வரணும், அவர் தான் வரப்போறாரு. உண்மையை சொல்றான்.
ஓகே, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
பக்கா திமுக காரன்.
திமுக தாங்க வெற்றி பெறும்.
என்ன காரணம்?
திமுக விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுக வேற ஆட்சி வராது வராது. 3 வருஷத்துக்கு முன்னாடி இடைத்தேர்தலில், போன ஆண்டு இடைத்தேர்தலில் வந்துட்டுனா அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாங்க, வந்துட்டாங்க. இந்த ஆட்டம் திமுக தான் வரும். வேற கட்சி
இல்ல என்ன காரணம் இப்ப வேற மத்தவங்களுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லையா அப்படி?
செல்வாக்கு இல்லைன்றது கிடையாதுங்க, திமுக கோட்டைங்க இது விக்கிரவாண்டி தொகுதி.
என்ன காரணத்துக்காக திமுக ஜெயிக்கணும்?
இது வரைக்கும் பண்ணியிருக்கிறது எங்களுக்கு நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க. மனசில் அபிப்பிராயம் வந்திருக்கு. இன்னும் திமுக ஓட்டு போடலான்னு ஐடியாவில் இருக்கும்.
தேர்தல் வரப்போகுது.
ஆ ஆ ஆ
திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆ
யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
ஆ யாருக்குன்னா ஒருத்தருக்கு போட்டு வர வேண்டியதுதான். யாருக்குன்னா ஒருத்தங்களுக்கு போட்டு வர வேண்டியதுதான்.
அதான் யாருக்கு இருக்கு இப்ப வெற்றி வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? திமுகவுக்கா இல்ல பாமகவுக்கா நாம் தமிழருக்கா?
யாருக்கு கிடைக்கணும் நிலவரமாக சொல்ல முடியாது.
இடைத்தேர்தல் வருதுல்ல, யார் ஜெயிப்பா?
திமுக திமுகவுக்கு தான்
திமுக தான். என்ன காரணம்?
வரும், அதான் வரும்.
அதான் வருமா? அதான் என்ன காரணமா?
ஆமாம், அது ஆளுங்கட்சியில் இருக்குது, அதான் வரும்.
அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஏன் மற்றவங்களுக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்லை,
இல்ல மற்றவங்க இருந்தா ஜெயிக்க மாட்டாங்களா?
ஜெயிக்க மாட்டாங்க.
சரி, இப்ப நீங்க யாருக்கு திமுக தான் ஓட்டு போடுவீங்களா?
நாங்கள் திமுக நம்ம ஏரியாவில் திமுகவுக்கு போட மாட்டோம். திமுகவுக்கு போட மாட்டோம்.
திமுக ஓடும். ஆனா திமுக தான் ஜெயிக்குங்கிறீங்க.
ஜெயிக்கின்றோம். ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால திமுக தான் வரும்.
மாம்பழம் தான் சொல்கிறேன்.
மாம்பழம் தான். என்ன காரணமா?
நான் என்ன காரணம் இருக்கிற நம்பிக்கை வச்சு தான் சொல்கிறேன்.
நம்பிக்கை வச்சு. இல்ல திமுக நிறைய பண்ணியிருக்காங்களாமா? இப்போ 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க. நீங்க பஸ்ல ஃப்ரீயா போறீங்களா? அப்ப இவ்வளவு கொடுத்துருக்காங்க, மாம்பழம் தான் வருங்கிறீங்க.
எனக்கு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான் இருக்கு, மாம்பழம் தான் வரும். நாம் தமிழர் கட்சியில ஒரு பெண் வேட்பாளர் போட்டிடுறாங்க, அவங்களுக்கு இல்லையா?
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம்.
நாங்கள் மாம்பழத்துக்கு ஓட்டு போடுவோம்.
மாம்பழம் தான். என்ன காரணம்?
நாங்கள் அப்போருந்தே மாம்பழம் தான், கட்சிக்காரங்க நாங்கள்.
கட்சிக்காரங்க, அதனால மாம்பழத்துக்கு ஓட்டு போடுவீங்க.
மாம்பழத்தை
ஏன் திமுக ஓட்டு போடக்கூடாதா? நாம் தமிழருக்கு ஓட்டு போடக்கூடாதா?
நாங்கள் கட்சியில் இருக்கிறோம். அதை மாற்றி ஓட்டு போட மாட்டோம்.
மாற்றி ஓட்டு போட மாட்டீங்க. மாம்பழம் தான் ஆல்ரெடி இப்போ தர்மபுரியில தோத்துருக்கு நாடாளுமன்ற தேர்தலில். இப்போ இதுல எப்படி நீங்க நம்பிக்கையில ஓட்டு போறீங்க?
ஒரு எத்தனை தடவை தோத்தாலும் ஒரு தடவை ஜெயிக்கின்ற ஒரு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான்.
நான் வந்து அண்ணா திமுககாரன். ஆனால் இப்போ வந்து ரெட்டையெல்லாம் நிற்கலை, மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவேன்.
மாம்பழத்துக்கு தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
என்ன காரணம்?
நாங்கள் 1.5 3 வருஷமாக என்ன கவர்மெண்ட்டாக நடக்குது? தாலியத்து கவர்மெண்ட் தான் நடக்குது, கொலகார கவர்மெண்ட் நடக்குது, கற்பழிக்கு கவர்மெண்ட் நடக்குது. அதுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? மாம்பழத்துக்கு நான் ஓட்டு போடுவேன், கண்டிப்பாக போடுவேன்.
மாம்பழத்துக்கு ஓட்டு போறீங்க. என்ன காரணம்? அதிமுக போட்டி இல்லை அப்படின்னு சொல்ற என்ன காரணம்?
அது வந்து இன்னும் 1.5 வருஷத்தில் நாங்கள் 1 லட்சம் 50 கோடி செலவு பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. இன்னும் 1.5 வருஷத்தில் சட்டமன்ற எலெக்ஷன் தமிழ்நாடு பூரா வருது, அதில் நிற்க போகிறோம். அந்த செலவு அதில் பண்ணிக்குவோம்.
ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, இப்போ இடைத்தேர்தலே போட்டியிடல அப்படின்னா
ஆமாம், அராஜகம் பண்ணால் எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அராஜகம் நடக்குது தமிழ்நாடு இப்போது, அதனால் ஜெயிக்க முடியல. ஆளுங்கட்சியில் ஒன்றும் பண்ண முடியல, அவ்வளோதான்.
இல்லைண்ணா இப்போ பாமக போட்டியிடுது, நீங்க பாமக ஓட்டு போடுவீங்க, நாம் தமிழர் போட்டிடுறாங்க, அப்ப அவங்களுக்குலாம் அராஜகம் தெரியலையா திமுக பண்றது?
ஆமாம், நாங்கள் எங்கள் இல்லையே, அவங்க வந்து வேஸ்டான இது. நாங்கள் வந்து 3வது இடத்துல பெரிய கட்சி எங்களுது. ஆனால் இந்த ட்ரிப்பு விக்கிரவாண்டி தொகுதியில நிற்கலை.
நிக்கல.
ஆமாம்,
இல்ல எல்லாரும் சொல்றாங்க அப்ப தோல்வி பயத்துல நிக்கல நிக்கலங்கிறாங்க அப்படின்றாங்க.
அது அவங்க சொல்லலாம், நான் ஒன்றா சொல்லலாம், அதெல்லாம் வந்து எடுப்படாது.
எடுபடாது.
ஆமாம் ஆமாம், நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு தான் போடுவோம்.
உங்களை ஓட்டு பாமகவுக்கு தான்.
நாம் தமிழர் போடுவோம்.
நாம் தமிழர் என்ன காரணம்?
விவசாய கட்சி அது,
விவசாய கட்சி. மற்றபடி வேற எதுவும் காரணம் இல்லை.
வேறு எதுவும் காரணம் இல்லை.
இல்ல தொடர்ச்சியா நாம் தமிழர் போட்டிடுறாங்க, ஆனா தோத்துட்டு தான் வர்றாங்க. எப்படி எந்த நம்பிக்கையில நீங்க அவ்வளவு ஓட்டு போறேன்னு சொல்றீங்க?
அது இருக்கிறது ரெண்டு கட்சி, பெரிய கட்சி சின்ன கட்சி. இது விவசாய கட்சி, விவசாய கட்சி தான் போடணும். அந்த ரெட்டையில் நிற்கல, ரெட்டைலைனா ரெட்டைலைக்கு போடுவோம்.
ரெட்டலை இப்போ ரெட்டலை போடுவீங்க.
ஆமாம், இல்லை இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி போடுவோம்.
இப்போ திமுக பொறுத்தளவு நிறைய சலுகையெல்லாம் கொடுத்துருக்காங்கண்ணே, பிடிக்காது.
இல்லை, நமக்கு அந்த கட்சி பிடிக்காது. ஆமாம், அது அப்பத்துலேருந்தே பிடிக்காது.
என்ன காரணம்?
அதிமுக இருந்தா அதிமுக ஓட்டு போட்டிருப்பீங்க.
அதிமுக ஓட்டு போடுவோம்.
அதிமுக என்ன காரணம் இப்ப இந்த இடைத்தேர்தல் நிக்கல?
நிற்கலைன்னா அவர் எடப்பாடி தான் கேட்கணும். அவர் எதுவும் கட்சி பெருந்த தலைவர் நின்று இருக்குன்னு நிற்கல.
இது இழப்பு தானே அதிமுகவுக்கு?
ஆமாம், இழப்பு தான். எல்லா கட்சிக்காரும் திட்டுறாங்க.
ஏன்னா ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடணும், கேட்டா ஆளுங்கட்சி அராஜகம் செல்வாக்கு அதனால வேஸ்ட் அப்படிங்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பாமக போட்டியிடுது, நாம் தமிழர் போட்டியிடுறாங்க
அதெல்லாம் சும்மா. அவர் நிற்கல. நிறைய கட்சிக்காரங்களே பயங்கரமாக திட்டுறாங்க
எடப்பாடி அவர்களை.
ஆமாம்,
இல்லை கட்சி தலைமை ஏத்துக்க விருப்பலையா தொண்டர்கள் எப்படின்னா?
தொண்டர்கள் ஏற்றுக்கிறாங்க. இவர் தான் நிற்கல, இவர் தான் நிற்கிறதுக்கு விருப்பம் இல்லை.
யாருக்கும் நம்மளுக்கு தெரியல. நாம் தமிழர் தான் வரும்னு நினைக்கிறேன்.
சொல்லலாம் போய். நாம் தமிழர் என்ன காரணம்
ஆமாம், காரணம் என்ன, அவர் தான் கொஞ்சம் ஏற்கிற கண்டிஷனில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஜெயிக்கிற கண்டிஷன்ல?
அவர் வருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, வேற ஒன்றும் இல்லை.
இடைத்தேர்தலை பொறுத்தளவு ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கணும் பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, பொதுவான ஒரு விமர்சனம் இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க நாம் தமிழர் ஜெயிக்குங்கிறீங்களே? நான் கேட்கிறேன் தம்பி,
ஏழை குடிமகனும் வாழ முடியாது. அதுக்கப்புறம் ஏழை மகன் யாருமே வாழவே முடியாது. நான் சரக்கு விலை அதிகமாகிடுச்சுண்ணா.
ஏன் என்ன காரணம்? சரக்கு விலை அதிகமாயிடுச்சு.
சரக்கு விலை அதிகமாகிடுச்சுண்ணா.
ஏங்க இடைத்தேர்தல எங்க மூணு கட்சியில எந்த ஜெயிக்கணும்னா சரக்கு விலை.
எந்த கட்சியாக இருந்தால் நான் சரக்கு விலை உயர்த்தினா.
இப்ப சரக்கு விலை உயர்ந்ததுனால இப்ப திமுக தோக்குங்கிறீங்களா?
ஆமாம், திமுக தூக்கணும் மீடியம்.
dmk தான் தலைவர்.
என்ன காரணம்?
dmk தான் எப்பயுமே. விக்கிரவாண்டி வந்து dmk கோட்டை, அதனால dmk தான் ஜெயிக்கும்.
dmk தான் ஜெயிக்கும்.
ஆமாம்,
இல்ல மத்த பாமக போட்டியிடுது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது தலைவர். dmk மட்டும் தான் ஜெயிக்கும்.
ஓகே,
விக்கிரவாண்டி கோட்டை இது.
இதை பொறுத்தளவுக்கு அதிமுக வந்து இடைத்தேர்தல் வந்து விலகிடுது. அந்த ஓட்டு பூரா வந்து பாமகவுக்கு தான் விழுன்னு ஒரு கருத்து.
பாமக தான் விழுவோம்.
பாமக மும்முனை போட்டி இருக்காது, இருமுனை போட்டி. ஒன்று பாமகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியாக இருக்கும்.
இருமுனை போட்டி யாரா இருக்கு?
குறைஞ்ச ஓட்டில் anbumani என்பது ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ஏற்கனவே ஒரு தனியாக வந்து 42,000 ஓட்டுக்கிட்ட வாங்கிது தனியாக. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து பணம் கொடுக்காம களத்தில் சந்திச்சிருக்காரு anbumani.
யாரு? anbumani.
இந்த இல்லை அவங்க வாங்கியிருக்காங்க.
நாம் தமிழர் தான் எந்த இதுக்குமே பணம் கொடுக்கறது இல்லை,
அவங்க நாம் தமிழரை பற்றி குறை சொல்ல முடியாது. அவங்களும் பணம் இல்லாமல் அது வந்து ரொம்ப மக்களுக்கு இருக்குது. பணம் கொடுக்குறவங்க தான் மக்கள் சாதகமாக இருக்கிறாங்கன்றாங்க. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு தனி செல்வாக்கு anbumaniக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, ஜெயிப்பாங்க.
அதனால தான் அவங்க தான் ஜெயிப்பாங்க, வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இடைத்தேர்தலை பொறுத்தளவு ஆளுங்கட்சிக்கு தான் அதிக வந்து செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆள் இடை
அதை காரணமாக காட்டி தான் அண்ணன் எடப்பாடி அவர்கள் நான் தேர்தல் நிக்கல அப்படின்ட்டாரு.
அதாவது இங்கே அதாவது வந்து விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு anbumaniக்கு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்குது. தனிப்பட்ட ஒரு முறையில் செல்வாக்கு இருக்குது. ஒரு எளிமையான ஒரு முறை ஏற்கனவே இன்னும் இந்த முறையில் வந்து சந்தித்து தோல்வி அடைந்தாலும் அனுதாப ஓட்டுகள் விழுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பாமக இந்த மாதிரி வந்து வெற்றியை இந்த இடத்துல விட்டுட்டுனா அடுத்த முறை நம்ம இந்த இதில் மவுஸ் போயிடும்னு சொல்லிட்டு அவங்களும் இறங்கி வேலை பார்க்க தீவிரமாக இருக்காங்க. பாமக கூடிமலை, ஏன்னா bjp இருக்குது, டிடி தினகரன் இருக்குது, இவங்க இருக்காங்க. பாமகவுக்கு வந்து அதிமுக ஓட்டு சாலிடாக விழுந்ததுன்னா கண்டிப்பாக பாமக வெற்றி பெறும்.
இப்ப அதிமுக போட்டியிடாததுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக போட்டியிடறதுக்கு காரணம் வந்து அது அவங்க தலைமை தான் சொல்ல முடியும். நம்ம இதுதான்
இல்ல இல்ல இல்லண்ணே, ஆல்ரெடி நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, இப்போ வந்து இந்த இடைத்தேர்தலையும் போட்டி இல்லை அப்படின்னா அப்ப கட்சி பின்னோக்கி தானே போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
இல்லை. நாடாளுமன்றத்தால் படைத்தொழுதுனா அதிமுக மட்டும் கூட்டணி வந்து சரியாக அமைக்கலை. bjp பாமக பழைய கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக வந்து இங்கே இந்த தொகுதியில் வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெறும் 7000 ஆண்டு ஓட்டு தான் இங்கே தோற்றுருக்காங்க. சர்வே பண்ணி பார்த்தீங்கன்னா அதிமுகவே வந்து திமுகவை விட 7000 ஓட்டு தான். அந்த அந்த கட்சி வந்து பாமக ஓட்டு, டிடிவி தினகரன் ஓட்டு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களே வந்து பாமக 2 லட்சம் ஓட்டு இங்கே வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதியில் பொறுத்தளவுக்கு பாமக வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
அவங்க நிற்கலாம் அதுக்கு நம்ம. ஆனால் திமுக ஜெயிச்சாங்கன்னா 10 கட்சி கூட்டணி இருந்தாங்க, இவங்க 2 கட்சி கூட்டணி. 10 பேர் தட்டும்போது கை தட்டும்போது வாசம், 2 பேர் தட்டும்போது வாசம் வராது. அவங்களுக்கு பலமான கூட்டணி இருந்தது. இவங்களுக்கு அதிமுக பொறுத்தளவுக்கு பாமகவும் பாஜகவும் வலுவான கூட்டணி. அந்த கூட்டணி அவங்க அமைக்க தவறுனதுனால தான் அவங்க தோல்வியை சந்திச்சாங்க. அந்த கூட்டணி இந்த மறுபடியும் 2026 இதில் இப்போ அமைச்சா கூட இல்லை ஆதரவுன்னு சொன்னா கூட பாமக அதிக வாக்குல வெற்றி பெறும், இல்லை இப்போ கம்மியான வாக்குல கண்டிப்பாக anbumani என்பவர் வெற்றி பெறுவார்.
ஆமாம் ஆமாம், dmk தான் அடிக்கும்.
எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நம்புறீங்க? dmk தான். என்ன காரணம்?
dmk தான். dmk ஆளுங்கட்சி, அதே சமயம் எதிரணி வீக்காக இருக்குது. ஏடிஎம்கே ஒதுங்கிடுது. ஏடிஎம்கே நின்று இருந்தாலும் 4வது இடம் போயிருக்கும். ஏடிஎம்கே நீ போட்டிட்டு இருந்தாலும் 4வது இடம் தள்ளப்பட்டு இருக்கும்.
ஏன் என்ன காரணம்?
அவருக்கு வந்து ஒரு கம்யூனிட்டி முத்திரை குத்திட்டாங்க அந்த கட்சியில், அந்த கட்சி தலைமைக்கு. அந்த மாதிரி இருந்தால் வேலைக்கு ஆகாது. தலைமை மாறணும். அந்த கட்சியில் எல்லாம் ஒருங்கிணைந்து பழைய ஏடிஎம்கே வந்தால் ஒழிய ஆட்சி பிடிக்க முடியும். இல்லைன்னா மீண்டும் அடுத்த 26 வந்தாலும் dmk அடிக்கும். அதுதான் இப்போதைக்கு dmk தான் விக்கிரவாண்டி தொகுதி.
விக்ரம் திமுக தான். இப்ப அதிமுக போட்டியிடாததுக்கு ஒரு காரணம் சொன்னாங்கல்ல, இங்க ஆளுங்கட்சி பலம் இருக்கு, தேர்தல் ஆணையம் அவங்க பக்கம் போவான், இப்போ காவல்துறை அவங்க பக்கம் போவான், இந்த காரணத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். ம் ம் இல்லை, அது சும்மா. அது போட்டிட்டு இருக்கணும். போட்டிட்டா 4வது இடம் போயிருக்குன்னு சொன்னேன்ல, அது மாதிரி ஆயிட்டு.
தோல்வி பயத்துல போட்டி இல்லை,
ஆமாம் ஆமாம், அது எடுபட்டு இருக்காது. அவங்க தலைமை தலைமை மாறணும். அந்த தலைமைலாம் அரசியலே பண்ண முடியாது. அதான்
மாற வாய்ப்பு இருக்கா?
மாறினா தான் அவங்களுக்கு நல்லது. நான்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மாவுக்கு பண்ணாலும் தான், இப்போ பண்ணுறது இல்லை. இப்போ வேறு.
வெறுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக, அதான் உண்மை.
இப்ப தொண்டர்களே வெறுக்கிறாங்க தலைமையை. இல்ல இப்ப நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, அதுக்கப்புறம் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் நிக்கல அப்படிங்கிறாங்க.
ம் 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 ஆமாம்.
கட்சி எதை நோக்கி போகுதுன்னு அதிமுக
அதிமுக அவங்க வந்து ஒரு சில ஒரு 4-5 பேர் சேர்ந்து எனக்கு கட்சி பண்ணிடலான்னு பார்க்குறாங்க. அது பண்ண முடியாது. ஒருங்கிணைத்து பண்ணாதான் பண்ணலாம். அதுவும் அவரு தலைமை பொறுப்பு இருக்கிற வரைக்கும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
தலைமையே மாறணும். சொல்கிற அதெல்லாம் சொல்ல முடியாது.
யார் வந்தா நல்லா இருங்கிறீங்க அதிமுகல?
அவங்களுக்குள்ள பொதுக்குழு கூடுவாங்க.
கூடல்னா இப்படியே இருந்தால் 26இல் கட்சி 4வது இடம் தான்.
எதுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
எங்களுக்கு பாமக வெற்றி இருக்குது. வெற்றி ஆமாம்.
பாமக தான். என்ன காரணம்?
எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்க. எங்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகம்.
ஸ்ட்ரென்த்னா நீங்க வந்து பாமக கட்சிக்காரரா?
ஆமாம்.
அதனால பாமக வெற்றி பெறும்.
வெற்றி இல்லைங்க இல்லைங்க, பாமக வரும் இந்த டைம் கண்டிப்பாக வரும்.
ஏன் திமுக ஜெயிக்க வாய்ப்பு இல்லையா? இப்போ அதிமுகவே வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி செல்வாக்கு இருக்கு, அதனால நாங்க போட்டியிடல, தேர்தல் முறையா நடக்கான்னு சொல்லும் போது பாமக போட்டியிடறாங்களே, என்ன காரணம்?
எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்க. போன நான் கணிசமாக ஓட்டு வாங்கினோம். அதனால் இந்த எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது.
வெற்றி வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் டஃபா தான் இருக்குங்கிறீங்க.
இல்லை இருங்க, வெற்றி வாய்ப்பு இருக்குது எங்களுக்கு. கன்ஃபார்மாக கன்ஃபார்முங்க.
ஆமாம்.
எந்த கட்சி ஜெயிக்கும்? மும்முனை போட்டியா இருக்கு.
முனை போட்டியாக இருக்கு. ஆனால் இது வந்து இடத்திறதுனால எதையும் சொல்ல முடியாது. கருத்து கணிப்பு எவன் பணம் கொடுப்பானோ அவன் ஜெயிப்பான்.
எவன் பணம் கொடுப்பான்?
எந்த கட்சிக்காரங்க பணம் தராலும்
நாம் தமிழ் தரவே மாட்டாங்களே பணம்.
அவங்க எப்பயுமே தரலாம்னு அவங்க ஓட்டு வாங்குறாங்களோ அதெல்லாம் அதுக்கு அசர மாட்டாங்க. அவங்களாம் நல்லா பண்ணுவாங்க.
நல்லா பண்ணுவாங்க இப்ப எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
கண்டிப்பா. என்ன சார்?
எந்த கட்சிக்கு?
எந்த கட்சிக்கா? இப்போதைக்கு பார்க்க போனால் ஒன்று சூரியனுக்கு வரும், இல்லைன்னா இப்போதைக்கு இங்கே தொகுதியிலிருந்து மாம்பழம் வரலாம்.
பாமகவுக்கு. ஜாதி ஓட்டுக்காக.
ஆமாம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.